எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெங்காய சட்னி ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு நாலு வரமிளகா எடுத்துருக்கிறேன். நாலு வரமிளகா அதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வரமிளகாக்கு பதிலாக பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா மிளகாவும் மிளகா வற்றலும் சேர்த்து நீங்கள் நான் ரெண்டு ரெண்டுன்னு போட்டுக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விதை மல்லி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி விதை மல்லி போட்டு வெங்காய சட்னி செஞ்சு பாருங்கள். அந்த காரத்துக்கு இந்த விதை மல்லி சேர்க்கும் போது உங்களுக்கு வயிற்றுக்கு எதுவும் பண்ணாது. அதை லைட்டாக வதக்கிட்டு வெங்காயம், நான் வந்து பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நீங்கள் வேணும்னா பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் ஒரு பாதி அளவு பூண்டு போட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இது வெங்காய சட்னிங்கிறதுனால வெங்காயம் நிறையா இருக்கணும். ஆனால் அதுக்கு சமம் பாதியாக நீங்கள் வந்து பூண்டு போட்டு பண்ணாலும் அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சூடாக அரைக்க வேண்டாம். சூடாக அரைச்சா கண்டிப்பாக வந்து அது தெரிச்சிரும். ஸோ அதனால் ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு நல்ல ப்ரிசர்வேட்டிவ். ஸோ அதனால் நீங்கள் இந்த வெங்காய சட்னியை ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தா கூட உங்களுக்கு கெட்டு போகாது. ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை வந்து இந்த கடாயில் ஊற்றி லைட்டாக ஒரு கொதி வர்ற அளவுக்கு, அது மேலெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த சட்னி சட்டுன்னு கெட்டு போகாது. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியான தோசை ஊற்றி இந்த வெங்காய சட்னி சாப்பிடும்போது எத்தனை தோசை உள்ளே போகுதுன்னே தெரியாத அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஸோ சூப்பரான இந்த வெங்காய சட்னி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.